Ayush T V நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் டாக்டர் சையத் ஷா ஷொய்புத்தீன் பியூஎம்எஸ், அதாவது bachelor of Unani medicine and surgery. Unani மெடிசினுடைய சிறப்பு என்னவென்றால் இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. அதாவது இப்போ நாங்கள் இன்றைய காலத்தில் பார்க்கலாம், இந்த பனி சீசனில் நிறைய பேருக்கு வந்து அடுக்கு தும்மல், மூக்கடைப்பு, தலைவலி, தலைபாரமாக இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் இரும்பல், சளி, ஜலதோஷம், இந்த மாதிரி இந்த பனி சீசனில் நிறைய பேருக்கு இது காணப்படும், ஒரு காமன் ப்ராப்ளமாக இருக்கும். இதற்கு வந்து சைனசைட்டிஸ் என்று சொல்லுவாங்க, அதாவது அலர்ஜிக் சைனசைட்டிஸ் என்று சொல்லுவாங்க. அலர்ஜிக் சைனசைட்டிஸ் வந்து இது வந்து ஒரு காமன் ப்ராப்ளம் ஆகிவிட்டது. யாருக்கு பார்த்தாலும் அடுக்கு தும்மல், தலைவலி, தலைபாரமாக இருக்கிறது, மூக்கடைப்பு இருக்குது, தொண்டை கரகரப்பு, சளி, கழுத்து வலி, தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு வந்து சைனசைட்டிஸ், அலர்ஜிக் சைனசைட்டிஸ் என்று சொல்லுவாங்க. சைனஸ் என்பது நாலு துவாரங்கள் இருக்கிறது. அதாவது இது ஃப்ரான்டல் சைனஸ் சொல்லுவாங்க, இது மேக்சிலரி, இத்திமாய்ட், ஸ்பீனாய்டு, இந்த நாலு வகையான துவாரங்கள் இருக்கிறது. அதாவது சைனஸ் இருக்கிறது. இந்த சைனஸில் வந்து அசுத்த நீர் சேர்றனால சைனசைட்டிஸ் என்று சொல்லுவாங்க. இந்த அலர்ஜிக் சைனசைட்டிஸ், சைனசைட்டிஸ்க்கு என்ன காரணம், இதோட என்ன காஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அடிக்கடிக்கு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, எப்போ பார்த்தாலும் ஐஸ் வாட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அதே மாதிரி தூசியில் போகிறது, புகை, தூசி புகை இந்த மாதிரி எல்லாம் ஃபேஸ் பண்ணுறனால, ஸோ இந்த மாதிரி நிறைய cold, அதாவது நைட்டில் படுக்கும்போது ஜூஸ் குடிக்கிறது, ஐஸ் வாட்டர் குடிக்கிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஃபேனுக்கு கீழே நேராக தூங்குறது, ஏசி போட்டு தலைக்கு நேராக ஏசி வச்சு தூங்குறது, இதெல்லாம் காரணத்தினால என்ன ஆகும், தலையில் வந்து அசுத்த நீர் சேர்ந்து விடும். தலையில் அசுத்த நீர் சேர்றதுனால மூக்கடைப்பு, தும்பல், மூக்கில் வந்து ஜலதோஷம், அதாவது ரன்னிங் நோஸ், ரைனட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தலை பாரமாக இருக்கும், தலை வலி இருக்கும், காதில் வலி, காதில் சத்தம், காது வலி, தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, இந்த மாதிரி இரும்பல் எல்லா பிரச்சனை காணப்படும்.
இதற்கு வந்து யுனானியில் வந்து சிறந்த மருந்து இருக்குது. எப்போவுமே சுடு தண்ணி குடிக்கணும், cold ஐட்டம் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி குளிக்கும் போது முதல்ல இங்கேருந்து குளிச்சுட்டு கடைசியில் தலை போட்டு உடனே துடைச்சிடணும். ஏன்னாக்கா ரொம்ப நேரம் தலை குளிச்சிங்கனாக்கா சைனஸ் பிரச்சனைனால நிறைய பேருக்கு வந்து முடி உதிர்த்தல், இளநரை, grey premature greying of hair சொல்லுவாங்க. இதனால் ஒயிட் முடி வரும், முடி உதிர்த்தல் நிறைய காணப்படும், டேண்ட்ரஃப்லாம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து எப்போவுமே மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அதாவது கண்ட்ரோல் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் நைட்டில் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, cold ஐட்டம் சாப்பிட்றது, ஏசி ரொம்ப யூஸ் பண்ணுறது, அடிக்கடி குளிக்கிறது, காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங்கில் ஒரு வாட்டி, நைட்டில் படுக்கும்போது ஒரு வாட்டி குளிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணணும். நீங்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்காக அந்த பிளாக் பெப்பர், அதாவது மிளகு சொல்லுவாங்க, அது வந்து நீங்கள் சூப்பில் பண்ணி நல்லா சாப்பிட்லாம். இல்லைனாக்கா தேன் ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் இஞ்சி சாறு ஒரு டீஸ்பூனில் போட்டு கொஞ்சம் மிளகு ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் போட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு டெய்லி மார்னிங் ஈவினிங் நைட் சாப்பிட்டிங்கனாக்கா நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி ஆகும். அதனால் தும்பல், சளி, ஜலதோஷம் எல்லாமே கம்மியாகும். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம யுனானியில் சிறந்த மருந்து இருக்கிறது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சைனஸ் பிரச்சனை, அலர்ஜிக் பிரச்சனை, தும்பல், மூக்கடைப்பு, ஜலதோஷம், ஆஸ்துமா, வீசிங்கு, இழப்பு, எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி சிறந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம்.